அன்பு உறவுகளுக்கு வணக்கம். தேர்தல் வந்துட்டாலே பண்டிகை போட்ட மாதிரி இந்த செய்தி ஊடகங்களுக்கு யாரோ ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டா அதை வச்சு பயங்கரமா பேசுறாங்க. சரி, காலம் காலமா தேர்தல் அறிவிச்சாலே இந்த நியூஸ் சேனல்கள்லாம் இதை தான் பண்ணும். சரி விடுங்க, அது வந்து ஒரு கட்சி சார்ந்து கூட நடக்கும். என்ன வந்து இந்த இடத்துல அதிகமாக காட்டு, அதாவது திமுக என்ன இந்த இடத்துல அதிகமாக காட்டு, அதிமுக இருக்கும் என்ன இந்த இடத்துல அதிகமாக காட்டு, மக்கள்கிட்ட கொண்டு போய் திமுக தான் வரப்போகுது, அதிமுக தான் வரப்போகுதுன்னு தொடர்ச்சியாக எல்லா செய்தி ஊடகங்களையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் திணிப்பாங்க. அந்த மெயின் செட் என்ன ஆகுனா, ஒரு வேளை இவங்க வந்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி போய் இவங்களும் சிந்திக்காம வாக்கு செலுத்துவாங்க. இதுவும் ஒரு ஃப்ராடுத்தனம் தான். இதுமாரி நிறைய ஃப்ராடு பண்ணாதான் அரசியல்வாதி ஓகே. ஆனால் இருந்தாலும் நியூஸ் 7 தொலைக்காட்சியில் இப்போ ஒரு கருத்து கணிப்பு ஓடிட்டு இருக்குது. 2-3 நாளாக பரபரப்பாக பேசுகிறாங்க. ஆனால் அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. இது வந்து ஒரு 20 நாளைக்கு முன்னாலே எடுத்த கருத்து கணிப்புன்னு அவங்களே சொல்றாங்க. அதாவது அதிமுக கூட பாஜக போய் இணையறதுக்கு முன்னால் எடுத்த கருத்து கணிப்பா இப்பயும் அதை வச்சு உருட்டிட்டு இருக்கிறாங்க. சரி, அதில் என்ன நம்மளுக்கு கேள்வி வருது அப்படின்னா, பொதுவாகவே கருத்து கணிப்புன்னு நம்மளுக்கு ஒரு கேள்வி தான் வரும். எங்கேயா நீங்க போய் எடுக்கிறீங்க, யாருக்கிட்டயா எடுக்கிறீங்க, என்னைக்காவது இது ஒரு லைவ் போட்டிருக்கிறீங்களா, இல்லை இது வந்து ஒரு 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 மேக்கிங் வீடியோ மாரி ஏதாவது இந்த இடத்துல போய் இத்தனை பேர்த்துக்கு நாங்கள் எடுத்துருக்கிறனாவது போட்டிருக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு கருமாந்திரம் இல்லை. யாரோ ஒரு 4 பேர் வந்துருவானுங்க, எடுத்துக்கிட்டு வந்து ஒரு ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க, இவங்களே உக்காந்து கொடுத்துருவாங்க. அதையும் இந்த செய்தி ஊடகங்களை விவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படிதான் ஸ்பிக் மீடியா, இடது வளம் இந்த குரூப்லாம் இணைஞ்சு ஒரு வந்து கருத்து கணிப்பு எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இதை வச்சு நியூஸ் 7ல உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. அதில் எனக்கு மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, திமுக ஓகே, இத்தனை ஒரு 10 தொகுதிக்கு 5 தொகுதி வருது, அதிமுக 10 தொகுதிக்கு இவங்க ஒரு 6 தொகுதி வராங்க, அதெல்லாம் ஓகே. சரி, இது காலங்காலமாக நீங்கள் இதை தான் பண்ணுறீங்க. என்னைக்கு திராவிட கட்சியை விட்டு கொடுத்துருக்கீங்க? இல்லை அவங்கள மீறி ஏதாவது உண்மையை பேச முடியுமா? அதுவும் முடியாது. ஆனால் வேட்பாளர் இல்லாத ஒரு கட்சி, களத்திலேயே இல்லாத ஒரு கட்சி, மக்களையே போய் சந்திக்காத ஒரு கட்சிக்கு இவ்வளோ பெரிய முக்கியத்துவமா அந்த கருத்து கணிப்புல? நியூஸ் 7 என்ன செய்தி ஊடகம் தானே நீங்களா? ஏங்க, களத்தில் இருக்கிற திராவிட கட்சிகளை சரி ஓகே, அவங்க காலகாலமாக மாறி மாறி ஆட்சி செய்கிறாங்க, அவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு அதிகப்படியாக இடங்கள் கொடுக்குறீங்க, ஓகே. நாம் தமிழர் நீங்கள் கண்டுக்கிறதே இல்லை, நாம் தமிழர் பற்றி வாயை திறக்கிறது இல்லை. அதில் இப்போ வந்து தவெக வந்ததுனால நாம் தமிழர் கொண்டாந்து முன்னாடி வச்சுக்கிட்டு தவெக அதிகமாக வாக்கு சதவீதம் வருது, நாம் தமிழர் குறைவாக வருது அப்படின்னு சொல்றீங்க. இதில் என்ன ஒரு கூத்துனா, மக்கள்கிட்ட போய் நேரடியாக சந்திக்காம மக்கள் பிரச்சனை தலையிடாம இருக்கிற ஒரு கட்சி தவெக. அதுலேயும் குறிப்பா இந்த திமுகவாவது போன தேர்தலில் யாரை வந்து வேட்பாளராக போட்டாங்க, அதிமுக யாரை வேட்பாளராக போட்டாங்க, அவங்களோட அடிப்படையை வச்சு இவங்க வந்து கடந்த காலத்தில் அதிமுகவில் எம்எல்ஏவாக இருந்தவங்க, ஒருவேளை இவங்களுக்கே சீட்டு தந்தா ஓரளவுக்கு வருவாங்களோ, வெற்றி வருமா அப்படின்னு ஒரு நியாயம் இருக்குது. இப்போ இருக்கிற திமுக எம்எல்ஏ, கரண்ட் எம்எல்ஏ வந்து மறுபடியும் சீட்டு கொடுத்தா ஜெயிப்பாங்களா தோத்துருவாங்களா அப்படின்னு நீங்க ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் கூட நம்ம ஏத்துக்கலாம். வேட்பாளரே இல்லாத ஒரு கட்சிக்கு 30%, 35%, அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி வந்து 6%, 7%. என்னையா இது? இதுவா கருத்து கணிப்பு? திராவிட கட்சிகள் வந்து ஒரு இவங்க வந்து இந்த வேட்பாளரை போடலாம் அல்லது வேற வேட்பாளர், அதாவது கரண்ட் எம்எல்ஏவா இருக்கிறவங்கள வேட்பாளரை அறிவிக்கலாம், இல்லைன்னா வேற யாராவது சீட் கேட்பாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, அவங்க ஒரு முகருக்கும் வச்சு நீங்க ஒரு கருத்து கணிப்பு வச்சுக்கலாம். எத்தனை வருஷமா அந்த தொகுதியில் இருந்திருக்கிறாரு, 2 டைம் எம்எல்ஏ வந்திருக்கிறாரு, இந்த மாதிரி நீங்க உருட்டலாம், தப்பு இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை அறிவிச்சு களத்துல இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க, வாக்கு சேகரிக்க போயிட்டு இருக்கிறாங்க, மக்கள்கிட்ட கலந்துட்டாங்க. நாம் தமிழர் வேட்பாளர்கள் மக்களோட மக்களா கலந்துட்டாங்க, அவங்க பிரச்சனை எடுத்து பேசுறாங்க, கடந்த 4.5 வருஷமா பேசிட்டு இருக்கிறாங்க, களத்துல இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலேயே வேட்பாளரை அறிவிச்சு தேர்தலுக்கு முன்னாலேயே வேலை செய்ய அனுப்புனது நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அவர்கள். ஆனா அவங்களுக்கு வாக்கு சதவீதம் இல்லை, 4%, 3%, 5%. ஆனா கட்சி தலைவரும் மக்கள்கிட்ட வந்து பார்க்க மாட்டார், அந்த கட்சியில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களும் மக்கள் பிரச்சனை வந்து பார்க்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. 234 தொகுதி வேட்பாளர் போடுவாங்களானே தெரியாது. ஆனா அவங்க வந்து 40%, 35% சொன்னா இதெல்லாம் பச்சை பொய் இல்லையா? என்ன ஒரு பேஸ் வேல்யூவேஷன் அங்க இருக்குது? விஜய்ங்கிற ஒரு ஆள், ஒரு நடிகர், ஒரு மாஸ் ஹீரோ, ஓகே. 234 தொகுதி விஜய் சொன்ன மாதிரி திருச்சி விஜய், திருச்சி மேற்கு விஜய், மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய்ங்கிற மாதிரி 234 தொகுதியுமே விஜய் நிப்பாரு. வேட்பாளர்னா யாருன்னே தெரியாது, ஆள் இருக்கிறாங்களா என்னன்னு தெரியாது. எந்த அடிப்படையில விஜய் கட்சிக்கு, அதாவது பக்கா மாஸ் கட்சிக்கு 30%, 35% வரும்? களத்துல அண்ணன் seeman அவர்கள் இருக்கிறாங்க. இதுக்கு முந்தைய தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலே ஆகட்டும், சட்டமன்ற தேர்தலே ஆகட்டும், வேட்பாளர் நிறுத்திருக்கிறாங்க, வாக்குச்சதவீதம் வாங்கியிருக்கிறாங்க, 8.5% கையில வச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்க 3%, 4% கீழே போயிருவாங்க. ஆனா பக்கா மாஸ் கட்சி 35% வருமா? இது ஒரு கருத்து கணிப்பு. இந்த கருத்து கணிப்பை நீங்க போட்டு உங்க செய்தியில விவாதம் பண்ணிக்குவீங்க உங்க ஊடகத்துல. இந்த செய்தி ஊடகங்கள் கருத்து கணிப்பை உக்காந்தி மூச்சு முட்டை சொல்லுவாங்க, திமுக தான் வந்துடும், அதிமுக தான் வந்துடும். என்னைக்காவது அவங்க சொன்னது ஒரு நாளாவது நடந்திருக்குதா? ஒரு தேர்தலையாவது நடந்திருக்குதா? அப்படி ஒன்றும் கிடையாது. ஆனா இருந்தாலும் வேலை வெட்டி இல்லாத இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு விவாதம் பண்ணுவாங்க. இவங்க எல்லாரும் தனக்கு சாதகமான ஒரு கட்சியில போய் பணத்தை வாங்கிட்டு இவங்களாம் ஒரு கருத்து கணிப்பு கொடுப்பாங்க. அதையும் வந்து விவாதம் பண்ணிட்டு இருக்கிறது அந்த செய்தி ஊடகங்களோட வேலை. மனசாட்சியோட இந்த ஊடகங்கள் செயல்படுறது கிடையாது. அப்படியே மீறி 1-2 பேர் ஏதாவது செஞ்சுட்டா இந்த குவாரியில அடிச்சு ஓரங்கட்டின மாதிரி கட்டிடுவாங்க. ஆனா வேட்பாளர் இல்லாத ஒரு கட்சிக்கு 35% கொடுக்குறாங்கன்னா இவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்? முடிஞ்ச அளவுக்கு நாம் தமிழர் கட்சியை முடக்கணும். அவங்க எந்த இடத்துலையும் அவங்களோட வளர்ச்சியை காட்டிடக்கூடாது. ஆனா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா? அங்கதான் நம்மளுக்கு மனசு லைட்டா வலிக்குது.
ஆளே இல்லாத இடத்துல ஆளே இல்லாத ஒரு கட்சிக்கு 35%. அண்ணன் seeman அவர்கள் சொன்ன மாதிரி தான், இது கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்புன்னு. அந்த திணிப்புலையும் ஒரு நியாயம் வேண்டாமா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. அதிமுக, திமுக, Naam tamilar kachi விடுங்கப்பா. பனையூர் படிக்கட்டை தாண்டாத ஒரு தலைவன், பக்கா மாஸ் கட்சி தலைவனுக்கு தமிழ்நாட்டில் 234 தொகுதியிலும் 30% நீங்க கொடுக்குறீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு தரங்கெட்டு போய் எச்ச வேலை பார்க்குறீங்க. இந்த மீடியாக்கள், மீடியா முதலாளிகள்லாம் பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி.